நண்பர்களே, நண்பிகளே, நீங்கள் கடினமாக உழைத்தாலும் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் நீங்கள் பணமில்லாமல் இருப்பதற்கான காரணங்கள்: நீங்கள் அதிகாலையில் எழுகிறீர்கள், நீங்கள் இடைவிடாமல் உழைக்கிறீர்கள். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உழைப்பிற்கு பலனளிப்பதில்லை, அது செல்வாக்கிற்கே பலனளிக்கிறது. ஏனென்றால் நீங்கள் இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உத்தி சார்ந்த பொருளாதாரமாக மாறிவிட்ட போதிலும் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு விளையாடிய உயிர்வாழ்வு விளையாட்டையே இன்றும் விளையாடுகிறீர்கள். இதோ கசப்பான உண்மை. தபுலன். ஒன்று, நீங்கள் மும்முரமாக இருக்கிறீர்கள், செல்வாக்குடன் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைப்புகளில்லாத உழைப்பு என்பது வறுமை. நீங்கள் சிறு சிறு வேலைகளை செய்து கொண்டிருக்கும்போது புத்திசாலிகள் செயற்கை அணிவரி கருவிகள், தானுயப்பு அமைப்புகள் மற்றும் டிஜிட்டல் திறன்களை பயன்படுத்தி நேரத்தையும் வருமானத்தையும் பன்மடங்காக பெருக்குகிறார்கள். கடின உழைப்பு உங்களை சோர்வடையச் செய்கிறது. புத்திசாலித்தனம் உங்களை செல்வந்தராக்குகிறது. இரண்டு, உங்கள் வாழ்க்கையை ஒரு வணிகம் போல நீங்கள் நிர்வகிப்பதில்லை. வருகிறது, பணம் காணாமல் போகிறது. கணக்கு இல்லை, தரவுகள் இல்லை, கட்டுப்பாடு இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் செலவுகள், சந்தாக்கள், கடன்கள் மற்றும் பணப்புழக்கத்தை கண்காணிக்காதவர்கள் பின்தங்கிவிடுகிறார்கள். ஒரு உண்மையான மனிதன் தனது நிதியை ஒரு ஸ்டார்ட் அப் போல நடத்துகிறான். எண்கள்தான் எல்லாவற்றையும் தீர்மானிக்கின்றன. மூன்று, நீங்கள் இன்னும் சமூகத்தின் ஏடிஎம்மாக இருக்கிறீர்கள். உங்கள் சொந்த எதிர்காலத்தைத் தவிர மற்ற அனைவரின் அவசர தேவைகளுக்கும் நீங்கள் நிதியளிக்கிறீர்கள். குடும்ப அழுத்தம், போலி விசுவாசம், உணர்ச்சிபூர்வமான மிரட்டல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எல்லைகள் என்பது உங்கள் சுயநலமல்ல, அவை உங்கள் உயிர்வாழ்வு கருவிகள். எல்லைகளை வகுத்துக் கொண்டு வாழுங்கள். கட்டுப்பாடு இல்லாமல் செலவு செய்தால் ஒருநாள் நீங்கள் மூழ்குவதோடு உங்கள் மக்களையும் காப்பாற்ற முடியாது. நான்கு, நீங்கள் சொத்துக்களை வாங்காமல் அந்தஸ்தையே வாங்குகிறீர்கள். புதிய விலையுயர்ந்த தொலைபேசி, புதிய விலையுயர்ந்த வாகனம், பிராண்டட் ஆடைகள், வார இறுதி பகட்டு செலவுகள். நீங்கள் இப்படி இருக்கும்போது மற்றவர்கள் திறன்கள், பங்குகள், டிஜிட்டல் சொத்துக்கள் மற்றும் ஆன்லைன் வருமான வழிகளை கண்டுபிடிக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தோற்றம் பணத்தை உரிகிறது, விழிப்புணர்வு பணத்தை வளர்க்கிறது. ஐந்து, உங்களிடம் நிதி பாதுகாப்பு இல்லை. ஒரு நோய், ஒரு வேலை இழப்பு, ஒரு அவசர நிலை, அவ்வளவுதான். உங்கள் வாழ்க்கை சரிந்து விடுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குறைந்தபட்சம் மூன்று முதல் ஆறு மாதங்களுக்கான அவசர நிதிகள் இல்லாமல் எந்த மனிதனும் பாதுகாப்பாக இருக்க முடியாது. மன அமைதி பிரார்த்தனையால் கிடைப்பதில்லை, பணத்தால் வாங்கப்படுகிறது. ஆறு, நீங்கள் இன்னும் ஒரே ஒரு வருமான ஆதாரத்தையே சார்ந்திருக்கிறீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சம்பளத்தை மட்டும் நம்பியிருக்கும் ஆண்கள் மிகவும் பலவீனமானவர்கள்.
ஒரே ஒரு முதலாளி உங்கள் விதியை தீர்மானிக்கிறார். பல வருமான ஆதாரங்கள் பலம். டிஜிட்டல் பகுதிநேர வேலைவாய்ப்புகள், திறனடிப்படையான வருமானம், முதலீடுகள். இதுவே புதிய ஆண்மை. ஏழு. நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள், ஆனால் மாற்றியமைக்க மறுக்கிறீர்கள். செயலில்லாத ஆசை என்பது யதார்த்தத்தை மறுப்பதாகும். திறனில்லாத நம்பிக்கை என்பது கற்பனையாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வேகமாக கற்றுக்கொண்டு அதைவிட வேகமாக மாற்றியமைத்து தினமும் செயல்படும் ஆண்களுக்கு வெகுமதி அளிக்கும். நீங்கள் செயல்படும்போது பிரபஞ்சமும் செயல்படுகிறது. இறுதி எச்சரிக்கை. செயல் திட்டங்களுடன் தயாராக இல்லாத ஆண்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கருணை காட்டாது. வியூகமில்லாத கடின உழைப்பு உதவாது. இது நவீன அடிமைத்தனம். சரியான அணுகுமுறை இல்லாத முயற்சி சோர்வை மட்டுமே தரும். மனநிலையை மேம்படுத்துங்கள். திறன்களை மேம்படுத்துங்கள். உங்கள் திட்டங்களை மேம்படுத்துங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள்தான் ராஜா. வாழ்த்துக்கள். புரிந்தால் வாழ்க்கை உங்களுடையது. வாழ்த்துக்கள்.